இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். நாம் முடிந்தால் தினந்தோறும், இல்லாவிட்டால் இடைவெளி விட்டும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம் சீரான உடல்நிலை இல்லாத காரணத்தினால்தான். இந்த கதையினுடைய தலைப்பு தென்றல். எனது பெயர் தென்றல். நான் உயர்நிலைப் பள்ளியிலே ஆறாம் வகுப்பிலே சேர்ந்த பொழுது ஒன்பதாம் வகுப்பிலே படித்து கொண்டிருந்தவர் பெயர் பாலு அவர்கள். அவரும் நானும் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர் என்பதால், அதிலேயும் அந்த பள்ளிக்கூடத்திலே ஆணாக அவரும் பெண்ணாக நானும் இருந்ததால், அதுவும் அந்தணர் குலத்திலே இருந்ததால், அங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாரும் இருவருக்குமே ஒரு பெயரை சொல்லி அவர்கள் மண்டபம் பார்த்து திருமணமே செய்து வைத்து விட்டார்கள். இது ஆறாவது ஏழாவதில் தொடர்ந்தது. ஏழாவது விட எட்டாவது போகும்போது இன்றும் அதிகமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். எனவே நான் எனது தாயிடம் இதை பற்றி கூறினேன். அவர் என்னிடம் சொன்னார்கள், நாம் எல்லாம் உயர்ந்த வகுப்பினை சேர்ந்தவர்கள். அவர் உயர்ந்த வகுப்பை சேர்ந்தாலும் நம்மை விட அவர்கள் குறைந்தவர்கள் தான். அவர்கள் வீட்டிலே நாம் ஜலபானம், அதாவது குடிநீர் கூட குடிக்க மாட்டோம். அவர் வீட்டிலே நாம் எந்த வகையிலையும் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டோம். ஒரே ஜாதியாக இருந்தாலும் நம்மை விட அவர்கள் குறைந்தவர்கள் என்று கூறி அவர்களுக்கும் நமக்கும் சரிப்பட்டு வராது என்று என்னிடம் கூறினார்கள். அதை நான் என் தோழியிடம் கூறி, இதெல்லாம் நடக்காத ஒன்றை பற்றி நீங்கள் கற்பனையாக எதுவும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். இந்த சூழ்நிலையிலே நான் நாங்கள் நானும் அவரும் சேர்ந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அந்த இடத்திலேயும் நான் இதை பற்றி எதுவும் சொல்ல இல்லாவிட்டாலும் அவருக்கு என்னை பார்த்தவுடன் நான் படபடப்பேன். என் கண்கள் இந்த புறா பறப்பது போல் பரபரக்கும். ஏனென்று எனக்கு தெரியாது. அவர் எப்பொழுதும் தலை குனிந்து தான் அவர்கள் செல்வார்கள். அந்த முறை எனக்கு மிகவும் பிடித்தமாக இருக்கும். ஆனால் இதை வெளியிலே சொல்ல மாட்டேன். அவர் எங்களுடைய வீட்டிலே ஒரு பூஜை நடக்கிற பொழுது அவருடைய மாமாவுடன் அந்த பூஜைக்கு வந்திருந்தார். அவரது மாமா தான் அந்த பூஜையை நடத்தி வைத்தார்கள். முடிந்தவுடன் எனது தாயார் அவரிடம் சென்று, ஐயா, இந்த மாதிரி நீங்களும் நாங்களும் ஒரே வகுப்பாக இருந்தாலும் எங்களை விட நீங்கள் தாழ்ந்தவர்கள். உங்கள் வீட்டிலே நாங்கள் வந்து ஜலபானம் செய்ய மாட்டோம், உங்கள் வீட்டிலே வந்து சாப்பாடு செய்ய மாட்டோம் என்று கூறினார்கள். அது வந்து என்னை பொறுத்தவரையிலே இது அந்த மாமாவுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி அல்ல, அவர் என்னுடைய உடன் படித்தவருக்கு தான் கொடுத்த செய்தி என்பதை நான் அறிந்து கொண்டேன். அதற்கு பின்னால் அந்த பேச்சு வராமல் நடந்து கொண்டிருந்தாலும் எனக்கும் அவருக்கும் ஒரு வகையிலே ஒரு அன்பு பாலம் இருந்தது. இதற்கு பின்னாலே நாங்கள் அவர் கல்லூரி சென்று விட்டார்கள். நான் வீட்டிலே இருக்க தொடங்கிவிட்டேன். இதற்கு பின்னாலே ஏறத்தாழ முப்பது நாற்பது ஆண்டுகள் கழித்து நான் அவரை சந்தித்தேன். சந்திக்கிற போது திருமண மண்டபம், திருமண மண்டபத்திற்கு என்னுடைய கணவரும் வந்திருந்தார். நான் அவரை அழைத்து வந்து இந்த மாதிரி இவர் என்னுடன் படித்தவர், மூன்று நான்கு வகுப்புகள் என்னை விட முன்னாலே படித்தவர் என்று அறிமுகம் செய்து வைத்தேன்.
பேசிக்கொண்டிருக்கும் என் கணவர் அவரிடம் சொன்னார்கள், எனது மனைவி என்னிடம் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார்கள், தலை நிமிர்ந்து கூட நீங்கள் நடக்க மாட்டீர்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார். மேலும் உங்களை அவர்கள் மிகவும் இதாக லவ்வபிள் ஜென்டில்மேன் என்று உங்களை பற்றி என்னிடத்திலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று கூறுகிற பொழுது எனது மனதிலே குளிர்ந்த தென்றல் காற்று வீசியது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.